இப்போ அண்ணா ஹசாரே வந்து ஏன் காந்தி இல்லை? இப்போ Gandhi what he did differently?
Tamil இலக்கியம், தமிழ் எழுத்துக்கள், அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
என்னுடைய வழியை வந்து புதுமை பித்தனுடைய வழின்னு நான் சொல்லுவேன்.
இப்போ காந்தியை பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க.
ஈழம் போர் அந்த அதனுடைய கடைசி கட்டம் பயங்கர டிஸ்டர்பிங்காக இருந்த ஒரு சமயம். எது எனக்கு முக்கியம் நான் நினைக்கிறேனோ இந்த புக்கை வந்து தமிழ் சமூகம் நிறையா படிக்கணும். திருவள்ளுவரை நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், கம்பராமாயணத்தை பற்றி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு வெற்றிகரமான அஹிம்சை போராட்டத்துக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய குறியீடுகள் என்ன? தமிழ் கவிதைகள் எடுத்துக்கிட்டோம்னா எந்த இந்திய மொழியோட கம்பேர் பண்ணாலும் அவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி நமக்கு இருக்கு.
Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம காரைக்குடியில் இருக்கோம். சுனில் கிருஷ்ணன், சாகித்ய அகாடமி யுவா புரஸ்கார் விருதை வென்றவர், எழுத்தாளர், ஆயுர்வேத மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பல முகங்கள் உண்டு. ஸோ சுனில், வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திக் வணக்கம் உங்களுக்கும்.
சுனில், ஆக்சுவலாக முதல்ல ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். நான் உங்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அழகிய வீட்டில் அழகாக பலாப்பழம் பின்னாடி நம்ம இங்கே இந்த உரையாடலை நடத்துகிறோம். சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உங்களுடைய நேரத்திற்கும் நன்றி.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி கார்த்திக். நீங்கள் என்ன நிறையா ஊர்களுக்கு போவீங்க, பிஸியாக இருப்பீங்க. நம்ம ஊர்லேயே நம்ம சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
காந்திய கொள்கைகள்லையும் இப்போ காந்தியை பற்றி நிறையா ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க அண்ட் அறம் பற்றியும் சொன்னீங்கல்ல. இப்போ இந்த காந்தியை பற்றி படிக்கணும் அப்படின்ற ஆர்வம் எப்போ வந்து சொல்லுங்க?
காந்தி வந்து ரெண்டு கான்டெக்ஸ்ட் சொல்லணும். ஒன்று வந்து ஈழம் போர் அந்த அதனுடைய கடைசி கட்டம்.
ம்
ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய, அந்த சமயத்தில் நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஒரு மாதிரி பயங்கர டிஸ்டர்பிங்காக இருந்த ஒரு சமயம்.
ம்
இப்போ வேற ஒரு அல்டர்னேட்டாக ஏதாவது ஒன்று நடந்து ஒரு வேறு ஏதாவது நடந்திருக்கலாமா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது.
ம்
அதே சமயத்தில் வந்து ஜெயமோகன் வந்து அவருடைய இதில் வந்து இன்றைய காந்தின்னு ஒரு புக்கு எழுதினார்.
ம்
ரெண்டும் ஒரே சமயத்தில் நடந்தது. ஸோ அப்படி அல்டர்னேட்டாக நான் என்ன வேறு ஏதாவது வேர்ல்டு விஷன் இருக்கா, இல்லை வேறு என்ன பண்ணியிருக்கலாம், ஒரு போர் இவ்வளோ பெரிய உயிர் சேதம் இல்லாமல் வேறு ஏதாவது நடந்திருக்கலாமா, அல்டர்னேட்டாக ஏதாவது நடந்திருக்கலாமா அப்படின்னு யோசிக்கும்பொழுது அப்படி தான் எனக்கு வந்து ஜெயமோகனோட இன்றைய காந்தி வந்து எனக்கு ஒரு ஆன்சர் மாதிரி இருந்தது.
ம்
அவர் வந்து கான்டெம்பரரி சொசைட்டிக்குள்ளே காந்தியை பொருத்தி காட்டினார். அது எனக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து இந்த அண்ணா ஹசாரேயுடைய அந்த மூமெண்ட் ஒன்று வந்தது இல்லையா, அந்த சமயத்தில் அண்ணா ஹசாரேக்காக நாங்கள் ஒரு பிளாக் ஆரம்பித்தோம்.
ம்
இப்போ அண்ணா ஹசாரே பற்றின ரைட்டிங்ஸ்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி போடுறது, அந்த மாதிரி நிறையா பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
அப்புறம் அந்த மூமெண்ட் வந்து ஃபிசில் அவுட் ஆச்சு. அப்போ ஃபிசில் அவுட் ஆகும்பொழுது ஏன் இது ஃபிசில் அவுட் ஆகுது, அது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்குது.
ம்
அப்போ அண்ணா ஹசாரே வந்து ஏன் காந்தி இல்லை, இப்போ Gandhi what he did differently அப்படிங்கிறது இன்னும் ஒரு அன்ஃபண்டமெண்டல் கொஸ்டினாக அது போக ஆரம்பிச்சது.
ம்
அதில் தான் வந்து காந்தியை நிறையா படிக்க ஆரம்பிச்சது. காந்தி சம்மந்தமான டிரான்ஸ்லேஷன்ஸை வந்து அந்த காந்தி டுடே தமிழ் டாட் இன்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து தொடர்ச்சியாக பண்ணாங்க. இன்னும் நிறைய நண்பர்கள், இன்னும் நட்பாஸ்னு ஒரு நண்பர், ராட்டைன்னு ஒரு நண்பர், இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை தொடர்ச்சியாக அதில் நிறையா போஸ்ட்ஸ் வந்து போட்டுகிட்டே இருப்போம், டிரான்ஸ்லேட் பண்ணுவோம்.
ம் ம்
இப்போ காந்தி புக்ஸை பற்றின ரிவ்யூஸ் எழுதுவோம், காந்தியன் ரைட்டிங்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். ஸோ அது அப்படித்தான் வந்து அந்த காந்திக்குள்ளே வந்தேன்.
இப்போ நீங்கள் காந்தியை பற்றி சொல்லும்போது நான் ஒன்று பார்த்தேன், நீங்கள் சொன்னதை அழகாக சொன்னீங்க. அதாவது அவர் வாழ்ந்த காலம் வந்து ஹிட்லர், முசோலினி அவங்க இருந்த காலத்தில் தான் அவரும் வாழ்ந்தார். ஸோ அவர் வந்து கொண்டு வந்ததே ஒரு கம்ப்ளீட்லி ஒரு வேற ஒரு திங்கிங் தான் கொண்டு வந்தார் அந்த காலகட்டம் அந்த மாதிரி அப்படின்னீங்க. ஸோ அதையும் நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறேன். இன்னொன்று பார்த்தேன் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் ஒரு I think போன எலெக்ஷன் நினைக்கிறேன், தேர்தல் போது நீங்கள் நிறைய சில பேர் வந்து ஒரு 300 கிலோமீட்டர் நடைப்பயணம் போனாங்க. அதில் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாது அப்படின்றது மாதிரி போனாங்க. அதில் நீங்களும் ஜாயின் பண்ணி போனீங்க அப்படின்றத பார்க்குறேன், ரைட்? இப்போ வந்து ஜஸ்ட் ஒரு அப்சர்வேஷனாக நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து அறம் அப்படின்றதே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்குது, ரைட்? இப்போ ஒரு அறத்தில் இப்போ ஒரு நல்லபடியாக ஒருத்தர் செஞ்சாவே இவனுக்கு என்னப்பா ஒன்றும் தெரியல அப்படின்ற ஒரு நிலைமை இருக்குது. இப்போ எங்கே போனாலுமே ஓரளவுக்கு இந்த கரப்ஷன் அப்படின்றது ஒரு இதாக இருக்குது. இப்போ அதை எப்படி இப்போ பொருத்தி பார்க்குறீங்க? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ வந்து நம்ம ஒரு சொசைட்டிங்கிறது எப்படி அப்படிங்கிறது யோசிக்கும் பொழுது காந்தி வந்து அந்த சொசைட்டியை வந்து இண்டிவிஜுவல்ஸுடைய கலெக்டிவாக பார்க்குறார், தனி மனிதர்களுடைய கூட்டாக பார்க்குறார். அப்போ அவருடைய ரொம்ப பிரபலமான ஒரு மேற்கோள் இருக்குல்ல, be the change you wish to see. அவருடைய கோட்டை இல்லைன்னு சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். பட் எனிவே அது அந்த இது இருக்குல்ல, ஒவ்வொரு தனி மனுஷனும் வந்து ஒரு சின்ன அவனுடைய ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள் வழியாக அவன் ஒரு வேலை செய்யலாம். அந்த வேலையினுடைய கலெக்டிவாக சில விஷயங்கள் மாறுது.
ம்
அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து என்னன்னா, ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நம்ம எடுத்துக்கிறது. நம்ம வந்து எப்போவுமே வெளியில கை காமிச்சிக்கிட்டே இருக்கோம். பொறுப்புணர்வுங்கிறது என்னன்னா, நாம நம்மளோட இதை வந்து எடுத்துக்கிறது, நம்ம இதுக்கு பொறுப்பு நாம ஏற்றுக்கிறது, இந்த பிரச்சனைக்கு நம்ம பொறுப்பு ஏற்றுக்கிறது.
ம்
ஸோ இந்த மாரல் காம்பஸை வந்து காந்தி கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் ஒரு தனி மனித அளவில் அவருடைய ரோல்ங்கிறது வந்து நம்மளை நாம சரியாக நிர்வகிக்கிறது வழியாக சுயராஜ்யம்ங்கிறது அல்டிமேட்டாக அவர் என்ன சொல்றதுன்னா, ஒரு நாட்டுக்கு சுயராஜ்யங்கிறத விட ஒவ்வொரு ஆளும் தன்னை முழுமையாக ஆளுகை செய்கிறது அப்படிங்கிற ஒரு இண்டிவிஜுவல் லெவலில் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபிலாசபிக்கல் ஸ்டாண்ட் பாயிண்ட்டை வந்து அவர் எடுக்கிறார்.
ம்
சொசைட்டி அளவில் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் நம்ம ஹிட்லர் முசோலினி சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு ஒரு அல்டர்னேட் விஷன் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த அல்டர்னேட் விஷனை வந்து நீங்கள் வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது மேலே இருந்து. இப்போ நீங்கள் எல்லாரும் இயற்கை விவசாயம் தான் பண்ணணும், எல்லாரும் வந்து ரெண்டு வண்டி வச்சுக்கக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட முடியாது. அது வந்து எகெயின்ஸ்ட் காந்தியன். நீங்கள் அதுவும் மறுபடியும் என்னென்னா, அது ஒரு சமூகமான ஒரு அவங்க நம்ம வந்து தனி மனிதர்களுடைய தேர்வுலேருந்து அது வளரணும். அது வரும்போது தான் அது அந்த ஒரு விஷன் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு வன்முறை அல்லது ஒரு இதுக்கு மாற்றா ஒரு விஷன், ஒரு கான்கொஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, திரும்ப திரும்ப நம்ம வந்து இயற்கையை வெற்றி கொள்ளுதல் அல்லது இன்னொரு ஆற்றலை வெற்றி கொள்ளுதல் அப்படிங்கிறது இல்லாமல் கோ எக்ஸிஸ்டன்ஸ் அப்படிங்கிற இன்னொரு ஒரு ஃபிலாசபிலேருந்து நம்ம வாழ முடியுங்கிறதுக்கு ஒரு அந்த அந்த வன்முறை இருந்த காலகட்டத்திலேயே ஒரு ஆன்டிடோட் மாதிரி ஒரு முடிமருந்தாக வந்து காந்தி இருந்திருக்கார். அதோடைய ரெலவன்ஸுங்கிறது எல்லா காலத்துலேயுமே இருந்துகிட்டே இருக்கும் தானே.
அப்படியே கம்ப்ளீட்டாக ஒரு ஆல்டர்னேட் விஷன் ஒன்று கொடுத்தார்.
ஒரு வேர்ல்டு விஷன்.
பட் ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த டெக்னாலஜி சொன்னீங்க, தொழில்நுட்பம், அந்த தொழில்நுட்பமும் அதிகமாக இருந்தால் அது ஒரு பல பிரச்சனைகளை உருவாக்கும்ன்றதை அப்போவே அவர் சொன்னார்.
பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம்னா, காந்தி வந்து வாஸ் எகெயின்ஸ்ட் சயின்ஸ் அல்லது டெக்னாலஜி, அப்படி கிடையாது. அவர் வந்து ஹியூமன் கேபிட்டலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். ஹியூமன் கேபிட்டல், ஹியூமன் இதை வந்து என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய தொழில். ஏன்னா அவர் வந்து அவர் காலகட்டத்திலேயே தையல் எந்திரங்களை வந்து அவர் ஆதரிச்சிருக்கிறாரு. டெக்னாலஜிங்கிறது வந்து ஒரு என்ன ரீப்ளேஸ் பண்ணுது அல்லது என்ன அதோடைய கோர் வேல்யூ என்ன, அதனால பெனிஃபிட் ஆகக்கூடியவங்க யார், கடைசி நிலையில கடையனுக்கு கடையனாக இருக்கக்கூடியவனை அவனை நினைச்சுப்பாரு. அவனுக்கு அது வந்து நீ செய்யக்கூடிய ஒரு செயல்னால பலன் இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீ எந்த செயல் வேணாலும் செய்யுன்னு சொல்றாரு. ஸோ அப்படிதான் அவர் வந்து டெக்னாலஜியை பார்க்குறாரு அவர். அதனால வந்து அந்த ஜைஜாண்டிக்கான பெரிய டெக்னாலஜிஸ்க்கு விட அவருக்கு வந்து அந்த ஹியூமன் ஸ்கேல் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய மனித இது இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் மேலே அவருக்கு மதிப்பு கூடுதலாக இருக்குது.
இப்போ ஈழப்போர் பற்றி சொன்னீங்க இல்லையா, இப்போ நீங்கள் வாசிச்சதுலையும் படிச்சதுலையும் வேற ஏதாவது மாற்றா பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
தொடக்கத்திலிருந்தே வேற ஒரு ரெசல்யூஷனில் அவங்களுக்கு அவங்களுடைய சாய்ஸஸ் இருக்குது. நம்ம அதில் அதை போய் நம்ம இங்கே சேஃபாக உக்காந்துக்கிட்டு அதை விமர்சிக்க முடியாது. ஆனால் இப்படி சொல்கிறேன், எரிக்கா செனோவத்துன்னு ஒரு ஆய்வாளர் இருக்காங்க. அவங்க ஒரு ஆய்வு வந்து பண்ணியிருக்காங்க. உலகம் முழுக்க நடந்த அகிம்சை போராட்டங்களை பற்றி ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அகிம்சை ரீதியான போராட்டங்களுக்கு சில ப்ரீ கண்டிஷன் சொல்கிறாங்க. ஒன்று, அது ஏன், அதாவது கிட்டத்தட்ட 1:4ங்கிற ரேஷியோவில் ஆயுத கிளர்ச்சிகள் ஆயுத போராட்டங்களை விட அதிக வெற்றிகரமாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஆய்வு ரீதியாக சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான சில காரணங்களை குறிப்பிடுறாங்க. ஒன்று, அகிம்சை போராட்டத்தில் மக்கள் பங்கேற்பு, கலெக்டிவான பங்கேற்பு வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹர்த்தால் பண்ணுறீங்க, ஒரு கடையடைப்பு செய்கிறீங்கன்னா எளிதாக நீங்கள் வந்து நிறைய பேர் பங்கெடுக்கணும். அதுவே நீங்கள் வந்து ஒரு கொரில்லா வார்ஃபேர் செய்கிறீங்கன்னா உங்களால் வந்து நிறைய பேரை உள்ள உங்கள் சைடு நியாயமே இருக்கலாம், கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது.
ரெண்டாவது, ஒரு ஆட்சி மாற்றமோ இதுவோ அகிம்சை ரீதியான போராட்டத்துக்கு பிறகு நடக்கும் பொழுது அங்கே சிவில் சொசைட்டி வந்து விழிப்படைஞ்சிருது.
இன்னொரு டிக்டேட்டர் வந்து அங்கே உட்கார முடியாது. சிவில் சொசைட்டி வந்து அதை ரெசிஸ்ட் பண்ணும். ஸோ அது அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் அந்த பவரை வந்து கண்ட்ரோல் எடுத்துக்க முடியாது. மூணாவது வந்து அந்த சிம்பிள்ஸ், நம்ம பயன்படுத்தக்கூடிய சிம்பிள், அதாவது ஒரு வெற்றிகரமான அஹிம்சை போராட்டத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய குறியீடுகள் என்ன, அதாவது வெகு மக்களுடைய வாழ்க்கையில தாக்கம் செலுத்தக்கூடிய விஷயமாக இருக்கா. இப்போ உப்புன்னு ஒரு விஷயத்தை அவர் காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகத்தை எடுக்கிறார். உப்பு வந்து நம்ம எவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை விட நம்ம வந்து உப்பை வந்து ரோஷத்தோட பார்க்குறோம், பிட்டவனை உள்ளவரை நினைன்னு சொல்றோம், நன்றியோட பார்க்குறோம். இப்படி பல விஷயங்களோட நம்மளுடைய ஆழ்மனதில் வந்து அதுக்கு ஒரு பெரிய உப்புக்கு ஒரு பெரிய இடம் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து நடக்கும்பொழுது அகிம்சை போராட்டம் வந்து ஒரு இதை விட நிறைய பலன் தரக்கூடியதாக இருந்திருக்கு உலகத்துல. அவங்களுடைய ஈழத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சாய்ஸையோ அல்லது இதையோ நம்ம இங்கேருந்து உட்கார்ந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அப்படி நடந்துருச்சு. ஆனால் உலகம் முழுக்க இதுக்கு மாற்றா வேற ஒன்று நடந்துட்டு இருக்குங்கிறத நம்ம
சுனில், உங்களுடைய பிளாகையும் பார்த்தேன் ஆக்சுவலாக, sunilkrishnan.in.
என்ன. ஆமாம்,
ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமடைந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2010லேருந்து தொடர்ந்து எழுதிக்கின்னு வரீங்க. அதே மாதிரி அம்பு படுக்கை அப்படின்ற ஒரு சிறுகதைக்காக சாகித்ய அகாடமி விருதும் கிடைச்சது, ரைட்? ஸோ இந்த எழுதுறது அப்படின்றது அகேன் அந்த பழக்கம் எப்போலேருந்து வந்தது உங்களுக்கு?
முதல்ல எழுத்துக்கு அடிப்படையில் வந்து வாசிப்புங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எங்கள் வீட்டில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே நல்லா வாசிக்கக்கூடியவங்க, நல்லா படிக்கக்கூடியவங்க. நம்ம கிட்டத்தட்ட டைனிங் ஹாலில் வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட்றவங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். புத்தகங்கள் சம்பந்தமான விஷயத்தில் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் அவங்க வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுவே அவங்களுக்கு கிடையாது. ஸோ அப்போ நிறையா வாசிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து முதல்ல ஒரு அட்டம்ப்டட் ரைட்டிங் அப்படிங்கிறது ஏதாவது சொல்லணும்னா இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து இந்த முதல்ல வந்து ஒரு இங்கிலீஷ் போயம் தான் எழுதினேன். இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கார்னர் மாதிரி ஒரு இடம், அதில் வந்து ஒரு போயம் எழுதி அனுப்பிச்சிருந்தேன். அது பப்ளிஷ் ஆயிருக்காங்க. அது மாதிரி எங்கள் ஸ்கூலுடைய பிளாசம்ஸ்னு ஒரு மலர் இருக்கும், அதில் ஒரு 2 போயம்ஸ், ஒரு தமிழ் போயம் ஒரு இங்கிலீஷ் போயம் எழுதியிருக்கேன். அதுக்கு பிறகு வந்து ஒரு ஃபெயில்டு அட்டம்ப்ட்னு என்ன சொல்லுவோம்னா, அந்த பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதெல்லாம் படித்து பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி நாமளும் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரொமான்ஸ் நாவல் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 10th லீவில் நினைக்கிறேன் ஒரு டைரிலாம் போட்டு என்னென்னமோ ஒரு கேரக்டர்லாம் அப்படியே ஒரு எழுத அட்டன் பண்ணேன். 2007லேருந்து இங்கிலீஷ் பிளாக் பண்ணிட்டு இருந்தேன் ஒரு 2-3 வருஷம். ரொம்ப ரொம்ப அக்கேஷ்னல் போஸ்ட்ஸ் இருக்கும். அப்புறம் 2010லேருந்து தமிழில் வந்து அந்த பிளாகில் எழுதுறது அப்படிங்கிறது வந்துச்சு. இனிஷியலாக வந்து பிளாகுக்காக எழுதிட்டு இருந்தேன். இப்போ நான் என்ன எழுதுறேனோ அதை வந்து சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடமாக அந்த பிளாக் வந்து மாறிடும்.
இந்த எழுதுறதுனால உங்களுக்கு கிடைத்த பயன் அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க.
லிட்ரலாக இதை வந்து ஒரு பயன் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம பொதுவாக நமக்கு ஒரு ஸ்கேல்ஸ் இருக்கும். ஒரு ஃபினான்ஷியல் ஸ்கேல்ஸ் இருக்கலாம், அல்லது வந்து சொசைட்டியில் இருக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கலாம். அதை தாண்டி இது ரெண்டுமே தமிழ் சூழலில் வந்து ரைட்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ரெஸ்பெக்டோ அல்லது இதுவோங்கிறது வந்து பாப்புலர் ரைட்டர்ஸில் இருக்காங்க. இப்போ சுஜாதாக்கோ பாலகுமாரனுக்கோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ், பெரிய இதெல்லாம் இருக்குது.
ம்
என்னுடைய வழியை வந்து புதுமை பித்தனுடைய வழின்னு நான் சொல்லுவேன். புதுமை பித்தனுடைய வழிங்கிறது என்ன அப்படின்னா, இமீடியட்டான ஒரு எஃபெக்டோ அல்லது இமீடியட்டாக என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த சொசைட்டியில் நம்ம ஒரு ஐடியாவை வந்து முத முதல்ல விதைக்கிறோம். நான் என்னோட பாப்புலர் உதாரணம் ஒன்று சொல்லுவேன். கி ராஜநாராயணன் ஒரு ரைட்டர் இருக்கார். அவர் வந்து ரொம்ப முன்னாடி வந்து கோமதின்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதே மாதிரி சூசமுத்திரம் வந்து வாடாமலர்னு ஒரு கதை எழுதியிருக்காங்க. இது எல்லாமே என்னென்னா டிரான்ஸ்ஜெண்டர்ஸை வச்சு அல்லது பால் புதுமையினரை வச்சு இருக்கக்கூடிய கதைகள். அவங்க முத முதல்ல அவங்கள வந்து ஹியூமனைஸ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை வந்து பதிவு செய்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அல்லது பால் புதுமையினர் அவங்க எழுதுறாங்க. படிப்படியாக சொசைட்டியில் அவங்கள பார்க்கக்கூடிய பார்வை வந்து மாறுபடுது. இதனுடைய முதல் ஐடியாங்கிறது வந்து ஒரு லிட்ரேச்சர்லேருந்து தான் வருது. பெண் கல்வியை பற்றி பேசுகிறோம். ஆ மாதவையா வந்து ஒரு 19th 20th century ஏர்லியில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பாரதியோ ஆமாதவையாவோ வந்து ஒரு பெண் கல்வியை பற்றி சொல்லும்போது ரொம்ப சொற்பம் பேர் படிக்கக்கூடிய சின்ன சர்க்கிளில் தான் அது பேசப்பட்டிருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம அதோடைய அந்த ஐடியா அங்கேருந்து என்னவாக மாறி இருக்குது, 100 வருஷத்தில் அவங்களே அதை நினச்சி பார்த்துருக்க முடியாத அளவுக்கு மாறி இருக்கு. லிட்ரேச்சருடைய வேலைங்கிறது அது எங்கேயோ என்னமோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். அதை நம்மளால் கிராஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து அறத்தின் பக்கம் அல்லது ஒரு நீதியின் பக்கம் அல்லது ஒரு சரியான விஷயத்தின் பக்கத்தில் நின்று மொழி ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் ஏதோ ஒரு பங்களிப்பு செய்கிறோம். அது என்னங்கிறது இமீடியட்டாக நம்மளால சொல்ல முடியாது.
நல்லா சொன்னீங்க. ஆக்சுவலாக அதாவது சமூகத்துக்கு ஒரு பயன், அதற்காண்டி எழுதுறீங்க அப்படின்னீங்க.
ஆமாம்.
ஆக்சுவலாக இப்போ இந்த கேள்வி எனக்குமே வந்தது, ரைட்? அதாவது இப்போ நீங்கள் வார வாரம் எழுதுறீங்க. ஆக்சுவலாக நீங்கள் சுனில் கிருஷ்ணனோட வலைதள பக்கத்தை பார்க்கணுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள், sunilkrishnan.in. ஒரு 15 வருஷமாக எழுதின்னு வரீங்க. பட் ஆப்வியஸாக அப்போ எழுதும்போது இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ நீங்கள் ஓரளவுக்கு பாப்புலர் ரைட்டராக இருந்தீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயமோகன் இல்லைன்னா வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அது மாதிரி இருந்தீங்கன்னா, ஓகே நம்ம எழுதுகிறோம், அப்போ நம்மளை வந்து படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் இல்லையா? பட் இப்போ வந்து நம்ம அந்த அளவுக்கு பாப்புலர் இல்லை, ஆரம்பத்தில் எழுதுவோம்னா அப்போ எது நம்மளை மோட்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நான் ஃபண்டமெண்டலாக வந்து எனக்கு வந்து ஒரு எழுத்துங்கிறது வந்து ஒரு சீக்கிங் உடைய ஒரு பகுதி தான். இன்னை வரையும் அதை ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ராசஸாகவும் கெத்தர்டிக் ப்ராசஸாகவும் பார்க்குறேன். அதை வேறு எதை செய்கிறத விடவும் நான் வந்து எழுதும்போது ரொம்ப சின்சியராகவும் உண்மையாகவும் இருக்கிறதா எனக்கு தோணும்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்னென்னா உங்களுக்கு வேறு எக்ஸ்டர்னல் ரிவார்ட்ஸோ அல்லது வேற ஒரு இதுவோங்கிறது வந்து இரண்டாம் பட்சம். அதனால எனக்கு அது வந்து ஒரு செல்ஃப் ரிவார்டிங்கான ஒரு விஷயம்.
கரெக்ட். அதாவது அது வந்து நீங்கள் எழுதுறது உங்களுக்கே பயன் தரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே. வாசிக்கிறீங்களா? இப்போ உங்களுடைய இப்போ எழுத்துக்கு வாசிப்பு முக்கியம் அப்படின்னீங்க, நீங்கள் எவ்வளவு வாசிப்பீங்க?
வாசிக்காமல் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட என்னால் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஹவர்ஸ் டுகெதரும் தொடர்ந்து வாசிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து வாசிக்க முடியும். ஒரு நாளைக்கு வந்து 500 பக்கம் உள்ள பெரிய நாவல்களை வாசிச்சிருக்கிற காலம்லாம் இருந்திருக்கு. தொழிலில் இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு டிவோட்டட் டைம் கிடைக்காது. இப்போ நம் மருத்துவராக இருக்கிறோம், யாரோ ஒருத்தர் பார்க்க வருவாங்க. ஸோ அந்த ஒருத்தர் போயிட்டு இன்னொரு ஒருத்தர் வர்றவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய டைம், அல்லது நம்மளுடைய லஞ்ச் பிரேக்னு சொல்லக்கூடிய டைம், நான் எப்படியும் வந்து ஒரு நாளைக்கு 30லேருந்து 40 பக்கம் வந்து குறைஞ்சபட்சம் மினிமம் வந்து வாசிக்கிறது அப்படிங்கிறது இருக்குது.
கலக்குறீங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 30-40 பக்கங்கள் வாசிக்கிறீங்க. அது உங்களோட எழுத்துக்கும் பயன்படுது. எழுதுறதும் தினைக்கும் எழுதுவீங்களா?
ஒரு நாளைக்கு ஒரு 500 வேர்ட்ஸாவது எழுதணும் அப்படிங்கிறது ஒரு கணக்காக வச்சுருக்கேன். அது டிரான்ஸ்லேஷன்ஸாக இருக்கும், அல்லது லிட்ரரி கிரிட்டிசிசம் நான் நிறையா எழுதுவேன், இலக்கிய விமர்சனம் நிறையா எழுதுவேன்.
ம். அதாவது ஒரு புக்கை படிச்சுட்டு அதை
அதை பற்றி அதை அதை நம்ம சூழலில் பொருத்தி காட்டுறது. கிரிட்டிசிசம்னா கிரிட்டிசிசம் எழுதுறதே ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஏன்னா அது குறிப்பெடுத்து குறிப்பெடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்ம ஆர்டராக இது பண்ணுறது. ஸோ ஆல்மோஸ்ட்டு ஓரளவு டெய்லி எழுதிடுவேன் தான் சொல்லலாம்.
ஸோ கிரிட்டிசிசம் அப்படின்னா, அதாவது இப்போ ஒருத்தர் எழுதுறாங்க, அவங்க எது நல்லா பண்ணல, என்ன நல்லா பண்ணியிருக்காங்க, அது மாதிரி தெளிவாக சொல்லி.
இல்லை, பொதுவாக அதை நம்ம கிரிட்டிசிசம் சொல்லுவோம். ஆனால் நான் என்னுடைய பாணியாக நான் என்ன நினைக்கிறதுனா, நான் பொதுவாக வந்து எதிர்மறை விமர்சனங்கள் செய்யறதில்ல.
ம்.
அதாவது ஒரு புக்கை படிச்சுட்டு வேலை மெனக்கட்டு அது நல்லா இல்லைன்னு சொல்றதுல எனக்கு அதான் நல்லா இல்லை. ஸோ அதை நல்லா இல்லைன்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதணுங்கிறது வந்து என்னுடைய இது இல்லை. அப்படி எழுதுறவங்கள நான் மதிக்கிறேன், அப்படி எழுதுறவங்களும் இருக்காங்க. எது எனக்கு முக்கியம் நான் நினைக்கிறேனோ, இந்த புக்கை வந்து தமிழ் சமூகம் நிறையா படிக்கணும். ஆனால் வந்து இப்போ ஒரு டிஸ்மிசிவாக வந்து எழுதுறதில்ல. ஒரு ஒர்க்கே முதல்ல இது முக்கியம்னு நினைக்கக்கூடிய ஒர்க்கு தான் நம்ம அதை பற்றி தான் கிரிட்டிசிசம் எழுதுறோம். அந்த கிரிட்டிசிசத்துக்குள்ள ஷார்ட் கம்மிங்ஸாக நான் என்ன பார்க்குறேன், என்ன பிரச்சனை இருக்குது, அல்லது எந்த இடம் எதனால இது முக்கியம் அப்படிங்கிறத சொல்கிறது, இதுதான் ஒரு வேலையாக நான் பார்க்குறேன்.
ம். மரப்பாச்சி கூடுகை அப்படின்னு சொல்லிட்டு காரைக்குடியில் மாதந்தோறும் ஒரு ஒரு கூடுகை நடத்துறீங்க, அதாவது ஒரு மீட்டப் மாதிரி நடத்துறீங்க, ரைட்? அது வந்து இலக்கியத்தை விமர்சனம் பண்ற ஒரு மீட்டப். அதாவது இலக்கியத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இங்க இதை வந்து 2019 ஆரம்பிச்சிங்க.
இது எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, காரைக்குடியில் புத்தக கண்காட்சி நடத்துவாங்க இங்கே எல்லா ஊர்லேயும் நடத்துகிற மாதிரி.
ம்.
அதுக்கெல்லாம் முன்னாடியே chennai க்கு பிறகு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக புத்தக கண்காட்சி நடக்கக்கூடிய ஊர் வந்து காரைக்குடி தான். அதாவது இப்போ தமிழக அரசு வந்து மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி நடத்துது. ஸோ அப்போ அந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து பெரியன்னா நான் சொல்லக்கூடியது வந்து இப்போ காலச்சுவடு மாதிரி, உயிர்மை மாதிரி, தமிழினி மாதிரி ஒரு நவீன தமிழ் இலக்கிய புத்தக கடைகள் வந்து அவ்வளோவா வரமாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா வர்றது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய லாபகரமான வெஞ்சராக இருக்காது. ஆனால் இங்கே வந்து நல்ல புத்தகங்கள் நமக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சி நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு நான் ஒரு 3 வருஷம் வந்து ஒரு ஸ்டால் எடுத்து எனக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய வேறு வேறு பப்ளிஷர்ஸு, தமிழினி, வம்சி, இந்த மாதிரி நான் இப்போ என்னுடைய புத்தகங்களை பப்ளிஷ் பண்ணக்கூடிய யாவரும் இந்த மாதிரி ஒரு 5-6 பதிப்பகத்தில் இருந்து எதிர் உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் வந்து புக்கை வந்து கிரெடிட்டில் வாங்கிட்டு அங்கே கடையை போட்டு உட்காந்து அது வந்து ஒரு மறுபடியும் அது வந்து ஒரு லாபகரமான வெஞ்சர் கிடையாது.
ம். ம். ம்.
அது ஒரு நாளைக்கு வந்து 1000 ரூபா கூட சேல்ஸ் ஆகாது.
ம்.
ஆனாலும் நம்ம அதில் போய் உட்கார்றது, உட்காந்து என்னன்னா அந்த புக்கை இந்த ஸ்டால்குள்ளே யார் வர்றாங்க, யார் எந்த புக்கு வாங்குறாங்க, இப்போ யாருக்கு நவீன இலக்கியம் பரிச்சயம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
ஸோ அப்படி வந்து ஒரு ரீடர்ஸை கவனித்து, உதாரணமாக இப்போ கேஎம்சியுடைய டாக்டர் இருக்கார், சலீம்னு இருக்கார், அந்த மாதிரி டாக்டர் அறிவழகன் ஒரு பீடியாட்ரிஷியன் இருக்கார்.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து இப்படி புக் வாங்க வந்தவங்க.
ம். <laughs>
ஸோ ஓகே, இவரும் இவங்கெல்லாம் படிக்கிறாங்க, இவங்களும் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து ஒரு 20 பேரை வச்சுக்கிட்டு ஒரு மாதம் மாதம் கூடி ஒரு இலக்கியம் ஏதாவது பேசுவோம் அப்படின்னு ஆரம்பித்தோம்.
ம்.
முதல்ல வந்து ஒரு மாதத்துக்கு 3 சிறுகதைகளை எடுத்துக்கிட்டு எல்லாரும் படிச்சுட்டு வந்துடணும்.
அதை எப்படி பிக் பண்ணுவீங்க எந்த சிறுகதைன்னு?
பொதுவாக ஒரு தீம் வச்சுக்குவோம்.
ம்.
நம்ம வாசிக்கிறதுல நல்ல கதைகள், அதை ஒட்டி ஞாபகம் வரக்கூடிய திரைக்கதைகள் அந்த மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா யாராவது சொல்லுவாங்க, அந்த குரூப்பில் இருக்கிறவங்களே வந்து இந்த கதையை எடுக்கலாம் சார், நல்லா வந்திருக்கு.
ம். ம்.
இப்போ பொதுவாக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு கிளாசிக் மாஸ்டர்ஸுடைய கதை எல்லாமே பொதுவாக இணையத்தில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய கதைகளாக வச்சு.
ம். ம்.
தமிழ் இலக்கியத்தில் என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு ரைட்டருமே ரைட்டரை நிறையா மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
விமர்சகரை கூட பார்க்கலாம். ஆனால் வந்து ஒரு ரீடர் இருக்கான்ல, வாசகரை வந்து ஒரு ரைட்டர் வந்து பார்த்து பேசுறதுங்கிறதே ரொம்ப அரிதாக இருக்கும்.
ம்.
ஹானஸ்டாக தன் மனசில் பட்டதை சொல்லக்கூடிய வாசகர், அது இரலவெண்ட்டாக இருக்கலாம், தப்பாக கூட படிச்சிருக்கலாம்.
ஆ.
ஆனால் அதை சொல்கிறதுக்கு ஒரு ஃபாரம் இருக்கணும்.
யா.
அது வந்து எல்லை மீறி ஒரு நெகட்டிவாக போகாமல் அல்லது ஒரு சண்டையாக போகாமல் ஆக்கப்பூர்வமான உரையாடலாக அதை எடுத்துகிட்டு போகிறது.
ம்.
ஓரளவு ஒரு 25 ரைட்டர்ஸ்க்கு மேலே நாங்கள் கூப்பிட்ருக்கோம். 50 குடுகைக்கு மேலே நடத்தியிருக்கோம்.
தமிழ் இலக்கியம், தமிழ் எழுத்துக்கள், அதோட வளர்ச்சி எப்படி இருக்கு இப்ப?
தமிழ் இலக்கியம் வந்து உங்களுக்கு உரைநடை வந்து நமக்கு வந்து ரொம்ப ஓரளவு போயட்ரியோட கம்பேர் பண்ணும்பொழுது, கவிதையோட கம்பேர் பண்ணும்போது ஓரளவு லேட்டர் பீரியடு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
அதாவது நம்ம அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு அச்சு புழக்கமான பிறகுதான் உரைநடை வந்து பரவலாகுது.
ம். ம்.
ஆனால் போயட்ரிக்கு நமக்கு ஒரு பெரிய மரபு இருக்குது. செய்யுள் மரபுங்கிறது வந்து திருக்குறள், தொல்காப்பியம்லேருந்து ஆரம்பித்து தனிப்பாடல் திரட்டு வரைக்கும் ஒரு பெரிய செய்யுள் மரபு இருக்குது.
ம்.
சித்தர் பாடல்கள்லேருந்து சித்த மருத்துவ சுவடிகள்லேருந்து எல்லாமே வந்து பாடல்களாக செய்யுள்களாகத்தான் நமக்கு வந்து அதற்கு கம்பராமாயணம் மாதிரியான ஒரு காவியங்கள் நமக்கு படைக்கப்பட்டிருக்கு. சீவக சிந்தாமணியோ அல்லது சிலப்பதிகாரமும் கம்பராமாயணமும் நம்மளுடைய ஒரு பெரிய இது பக்தி இலக்கியத்தில். ஸோ நமக்கு வந்து தமிழ் கவிதைகள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எந்த இந்திய மொழியோட கம்பேர் பண்ணாலும் அவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி நமக்கு இருக்குது.
ம்.
அது மாதிரி ஷார்ட் ஸ்டோரிஸ்லையும் சிறுகதைகள்லையும் நம்ம தொடங்கின இடமே ரொம்ப பிரமாதமான இடம். பாரதி நல்லா ஆரம்பித்தார். புதுமை பித்தன் மாதிரியான ஒருத்தர் வந்து சிறுகதைகளில் பெரிய உயரங்களை வந்து அடைஞ்சிட்டார் அந்த தொடக்கத்திலேயே. நாவல்களில் நம்ம வந்து நம்ம கொஞ்சம் பிற்காலத்தில் தான் வர்றோம். நாவல்ங்கிறது ஒரு பெரிய இந்த சிறுகதை மாதிரியோ கவிதை மாதிரியோ ஒரு இதுவாக மலர்றதுங்கிறது வந்து இந்த 20 வருஷத்துல தான், 90ஸ்க்கு பிறகு தான் வந்து நாவலுடைய யுகம் வந்து தமிழில் ஆரம்பிக்குது. இப்போ வாசிக்கக்கூடியவங்க 80s 90ஸ்ல இருந்து வந்தவங்க பெரும்பாலும் வாசிக்கிறாங்க, 2000க்கு அப்புறம் வாசிக்கிறாங்க. ஆனால் இந்த 2000க்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை எவ்வளவு தமிழை வந்து வாசிக்கும் அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து போனால் தான் அது அது என்ன ஆகுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு வந்து இது ஒரு golden period of reading Tamil literature. வாசிப்பில் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நிறைய பேர் வாசிக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இப்போ ஜெயமோகன் மாதிரி ஒரு ரைட்டர், எஸ் ராமகிருஷ்ணன் மாதிரி ஒரு ரைட்டர், சாரு நிவேதா மாதிரி ஒரு ரைட்டர் வந்து நீங்கள் பிளாக்ல இணையத்தில் வந்து அவங்களோட எழுத்துக்களை நிறைய பரவலாக ஃப்ரீயாக படிக்க முடியும்.
அதான் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன ஆகுன்ற கவலை இருக்கு உங்களுக்கு.
இருக்கு, அந்த பயம் இருக்கு. அதாவது என்னன்னா அடுத்த தலைமுறையினர் வந்து எப்படி இப்போ நம்ம வீட்டு குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்படுற வச்சு நம்ம சொல்ல முடியுது இல்லையா? அவங்க வந்து இப்போ இங்கிலீஷ் படிக்கிறதுல காட்டக்கூடிய ஆர்வம், தமிழ் படிக்கக்கூடியதுல வந்து அதே ஆர்வம் அவங்க காட்டுறது இல்லைங்கிறத வச்சு இத்தனைக்கும் நம்ம வந்து தமிழ் படிச்சுட்டு தான் இருக்கோம், படிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். அது அவங்களுக்கு அந்த அதே அளவுக்கு எளிதாக அந்த இதுவாக வந்து அவங்களுக்கு வர்றது இல்லைங்கிறது ஒரு அதை கவனிக்கிறோம், பார்ப்போம் என்ன நடக்குது.
அதாவது டெக்னாலஜி மட்டும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம என்ன சொல்லித்தரோம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அவங்க தமிழ் வாசிக்கிறாங்களா அப்படின்றதே அந்த இப்போ வர பசங்க வந்து வாசிக்கிறது வந்து இன்னும் நிறையா பண்ணணும் அப்படின்றது.
ஆமாம், ரெண்டு பிரச்சனை இருக்குது சார். ஒன்று வாசிப்பு குறைஞ்சிருக்கா அப்படின்னா, அதாவது பொதுவாக நான் அப்படி பார்க்கல.
ம்
வாசிப்புங்கிறது எல்லா சமயங்கள்லையுமே அந்த ரேஷியோ தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் வாசிப்பாங்க.
ம்
தமிழ் வாசிப்பு குறைஞ்சிருக்கா, குறையுதா, அதாவது எங்க டீன்ல வந்து தமிழ் வாசிப்பு குறைஞ்சிருக்கா அப்படின்னா அது குறைஞ்சிருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
பார்க்குறீங்க.
ஆமாம். ஸோ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி டிஸ்ட்ராக்ஷனை மட்டும் நம்ம தியரியாக சொல்ல முடியாது. டிஸ்ட்ராக்ஷன் வந்து அப்படின்னா வாசிப்பும் குறைஞ்சிருக்கணும்ல இல்லையா? ஆனால் வந்து டீன் ஃபிக்ஷன்ஸ் வந்து இங்கிலீஷில் படிக்கிறாங்க, நிறைய படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஜெரோனிமோ ஸ்டில்டன்ங்கிறாங்க, என்னென்னமோ நமக்கே புதுசு புதுசாக அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ டீன் வந்து டீன் வாசிப்பு இருக்குது, ஆனால் தமிழ் வாசிப்பு வந்து அதில் குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இப்போ என்ன எழுதிட்டு இருக்கீங்க சொல்லுங்க?
இப்போ வந்து ஒரு நாவல், என்னுடைய ரெண்டாவது நாவல், அதை வந்து ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். ப்ராபப்ளி இன்னும் ஒரு 2 மாதம் கோயம்புத்தூர் புக் ஃபேரில் ஜூலை மாதம் நடக்கும், அதில் வெளியிடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றின ஒரு நாவல்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் வரலாற்று சம்பவங்கள் அதுக்குள்ளே இருக்குது. 1942 இந்த பகுதியில் தேவக்கோட்டை திருவாடானையில் ஆகஸ்ட் புரட்சி நடந்தபோது, அதை இந்தியாவை விட்டு வெளியேறி அந்த போராட்டம் நடந்தபோது ஒரு பெரிய ஒரு திருவாடானையில் ஒரு சிறை உடைப்பு நடந்தது. சின்ன அண்ணாமலைங்கிறவரை வந்து அவங்கள வந்து அவரை வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்தாங்க. அது அந்த பெரிய கலவரம் நடந்து நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ அந்த சம்பவம் வந்து இதில் ஒரு மெயின்னு சொல்ல முடியாது, ஆனால் அது ஒரு பின்புலமாக ஒரு முக்கியமான ஒரு இடம் பெறுது.
நாவல் பேர் வச்சிட்டிங்களா? இல்லை குருதி வழி.
குருதி வழி.
Okay okay. இறுதியாக ஒரு கேள்வி சுனில், அதாவது இப்போ ஒரு எழுத்தாளர் நல்ல ஒரு தெரிந்த எழுத்தாளர் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்?
ஸோ இப்போ விசிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ சினிமாங்கிறது வந்து ஒரு முக்கியமான பிளாட்ஃபார்ம் இல்லை மீடியமாக இன்றைக்கி இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறது வந்து இந்த விசிபிலிட்டிங்கிறது நான் அவ்வளோ முக்கியமான விஷயமாக நான் பார்க்கல. ரெலவெண்ட்டான விஷயங்களை எழுதிட்டு இருக்கிற வரைக்கும் அது ஒன்று கான்டெம்பரரி ரிலவன்ஸ் இருக்கணும், அல்லது பர்மனெண்ட்டான ரெலவன்ஸ், எட்டர்னலான விஷயங்கள், ரெலவன்ஸான இருக்கக்கூடிய விஷயங்களை சின்சியராக எழுதிட்டு இருக்கிற வரைக்கும் அது இது ஒரு எழுத்தாளருக்கு வந்து ஒரு எழுத்தாளர் விழையிறது என்னன்னா ஒரு இம்மார்டாலிட்டி தான். அவன் ஆசைப்படுறது வந்து ஒரு இம்மார்டாலிட்டி தான். திருவள்ளுவரை நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம், கம்பராமாயணத்தை பற்றி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். அவன் விளையிறது வந்து காலம் கடந்த ஒரு வாழ்க்கை, அவன் காலம் கடந்து இது பண்ணக்கூடியது. ஸோ அதை வந்து அவன் வந்து அவனுடைய பர்சியூட்டில் வந்து சின்சியராக ட்ரூத்ஃபுல்லாக இருக்கான் அப்படின்னா அதுதான் அவனுடைய ரெலவன்ஸையும் விசிபிலிட்டியையும் கொடுக்கும். நம்மளுடைய சோல்ஃபுல்லாக நம்மளுடைய ட்ரூத்ஃபுல்லாக எவ்வளோ சின்சியராக நம்ம வந்து நம்ம வேலையை செய்கிறோம், அந்த மொழிக்கும் பண்பாட்டு சூழலுக்கும் என்ன பண்ணுறோங்கிறது தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க சுனில். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
எல்லாருக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.